வானத்தையும் பூமியையும் அதில் உள்ள எல்லாவற்றையும் படைத்த என் அருள்நாதர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினால் இந்த புதிய வருடத்தில 2025ஆம் வருடத்துல முதல் நாள் உங்களோடு தேவனுடைய வார்த்தையை பேசுவதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று அநேக அநேக இடங்கள்ல ஆண்டவர் எனக்கு என்ன வாக்கு பண்ணுவார், என்ன வாக்குத்தத்தம் கொடுப்பார், என்ன வசனம் எங்கள் ஆலயத்துக்கும் எங்கள் சபைக்கும் எங்கள் வீட்டுக்கும் என்று காத்து கொண்டு இருக்கக்கூடிய நேரத்துல இன்று உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கொடுத்த வாக்கு என்னவென்றால், எடுத்தவர்கள் வாசிக்கலாம். யோசுவா 1ஆம் அதிகாரம் 5வது வசனம். யோசுவா 1ஆம் அதிகாரம் 5வது வசனம்.
நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம்
நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம்
ஒருவனும் உனக்கு முன்பாக
ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை.
எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடே இருந்தது போல
நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன்.
உன்னோடும் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை,
நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை.
உன்னை கைவிடுவதும் இல்லை.
இந்த 2025 வருடம் இந்த நம்ம சபைக்கும் நம்மளுடைய சபையில் உள்ள ஜனங்களுக்கும் ஊழியக்காரனாக இருக்கிற எனக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லக்கூடிய வாக்கு என்னவென்றால், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. எல்லாரும் கைகளை தட்டி தேவன் கொடுத்த நல்ல வாக்குத்தத்தத்துக்காக தேவனை துதிப்போமா, ஸ்தோத்தரிப்போமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, நான் உன்னை கைவிடுவதும் இல்லை. கடந்த வருடங்கள், கடந்த நாட்கள் அநேக பிரச்சனைகள், கஷ்டங்கள் வழியில கடந்து வந்திருக்கலாம், அல்லது உபத்திரவத்தின் வழியில கடந்து வந்திருக்கலாம், கண்ணீரின் வழியில கடந்து வந்திருக்கலாம். தேவன் என்னோடு இருந்தாரா அல்லது தேவன் என்னோடு இல்லையா என்ற சூழ்நிலை கூட உன் வாழ்க்கையில வந்திருக்கலாம். பஞ்சம் கூட வந்திருக்கலாம், வறுமை கூட வந்திருக்கலாம். ஏன் வாழுகிறோம், ஏன் இப்படி இருக்கிறது, ஏன் வியாதி, ஏன் கண்ணீர், தேவன் என்னோடு இல்லையா, இந்த வருடம் தேவன் என்னோடு இல்லாமல் எப்படி நடந்தது என்று சொல்லி அநேக சந்தேக கேள்விகளோடும் அநேக சந்தேக வார்த்தைகளோடும் காணப்பட்டிருக்கலாம். அப்படி இருக்கிற உன்னை பார்த்து இந்த புதிய வருடத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லக்கூடிய காரியம் என்னவென்றால், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கடந்த வருடங்களை நோக்கி பார். கடந்த வருடங்களிலே நான் உன்னை அற்புதமாகவும் அதிசயமாகவும் நடத்தினேன். கண்ணீர்கள் வந்த போதும், வேதனைகள் வந்த போதும், வியாதிகள் வந்த போதும், உபத்திரவம் வந்த போதும், வறுமைகள் வந்த போதும், எல்லா நேரத்திலும் பிரச்சனைகள் வந்த போதும், உனக்கு விரோதமாக பொய்யாக சொன்ன போதும், உன்னை அவமானப்படுத்தின போதும், உனக்கு விரோதமாக நிந்தித்த பொழுதும், உன்னை பரிகாசம் பண்ணின போதும், எல்லா இடங்களிலும் நான் உன்னோடு கூட இருந்தேன், உனக்கு வாக்கு பண்ணினதை நிறைவேற்றினேன். அதே போல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளில உங்களுக்கும் எனக்கும் சொல்லக்கூடிய காரணம் என்ன காரியம் என்றால், நான் எப்படி இருந்தேனோ அதே போல் நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. 2025 எனக்கு எப்படி இருக்குமோ என்று சொல்லி நீ கவலைப்பட்டு கொண்டிருக்கலாம். 2025ல எல்லாரும் என்னை விட்டு போயிடுவார்களோ, அல்லது எனக்கு அவமானம் வந்து விடுமோ, எனக்கு வேதனை வந்து விடுமோ, எனக்கு வியாதி வந்து விடுமோ, என் கூட யாரும் இருக்க மாட்டாரோ, அல்லது நான் அப்படி ஆயிருவேனோ, நான் இப்படி ஆயிருவேனோ என்று சொல்லி பயந்து கொண்டும் புலம்பிக் கொண்டும் இந்த ஆராதனையில கலந்து கொண்டிருக்கலாம் அல்லது கேட்டுக்கொண்டிருக்கலாம். உங்களுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லக்கூடிய வசனம் என்னவென்றால், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை என்றும் கைவிடுவதும் இல்லை. மனிதர்கள் உன்னை விட்டு விலகி போகலாம், மனிதர்கள் உன்னை கைவிட்டு போகலாம், நீ நம்பி போனவர்கள் உன்னை இந்த வருடம் விடு தேவையில்லாத காரியங்கள் சொல்லலாம், அவமானப்படுத்தலாம், கஷ்டத்துக்குள்ள கொண்டுட்டு போகலாம். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உனக்கு வாக்கு பண்ணுகிறது என்னவென்றால், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை என்றும் கைவிடுவதும் இல்லை. மனிதர்கள் உன்னை விட்டு விலகி போனாலும் நான் உன்னை விட்டு விலகி போக மாட்டேன். மனிதர்கள் உன்னை கைவிட்டாலும் நான் உன்னை கைவிட மாட்டேன். வேதனைகள் வந்தாலும் நான் உன்னோடு கூட தான் இருப்பேன். அவமானங்கள் வந்தாலும் நான் உன்னோடு கூட தான் இருப்பேன். நிந்தனை வந்தாலும் நான் உன்னோடு கூட தான் இருப்பேன். துக்கங்கள் வந்தாலும் நான் உன்னோடு கூட தான் இருப்பேன். உன்னோடு கூட இருந்து எல்லா காரியத்திலும் ஜெயத்தை கொடுப்பேன். அதுதான் வெற்றியின் வருடமாக இந்த வருடம் தேவன் உனக்கு கொடுக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எப்படி நம்மளோடு இருப்பார்? எடுத்தவர்கள் படிக்கலாம். அதே யோசுவா 1ஆம் அதிகாரம் 5வது வசனம்.
நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம்,
நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம்
ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை.
ஒருவரும் உனக்கு முன்பதாக எதிர்த்து நிற்பதில்லை.
நான் மோசேயோடு இருந்தது போல.
அல்லேலூயா. நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் கூட இருப்பேன். எப்படி தேவன் உன்னோடு இருப்பார் என்றால், மோசேயோடு எப்படி இருந்தாரோ அதே போல உன்னோடு கூட இருப்பார். ஆண்டவரே, நான் திக்கு நாவும் மந்த உதடு உள்ளவன் என்று சொன்ன பொழுது கூட நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நான் உன்னோடு கூட இருந்த அற்புதங்கள் அடையாளம் செய்வேன்னு சொன்னார். அப்பவும் கூச்சப்பட்ட போது கூட தேவன் கூடயே இருந்தார். யாருமே போய் எதிர்த்து நிக்க முடியாம அந்த பார்வோன் முன்னாடி போய் எதிர்த்து நின்றார். செங்கடல் முன்பதாக செங்கடலை இரண்டாய் இருக்கக்கூடிய கிருபை அந்த மோசேயோடு இருந்து தேவன் செய்தார். தேவன் மோசேயோடு இருந்த அந்த இஸ்ரவேல் ஜனங்களை எப்படி நடத்தினாரோ அதே போல இது கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு பிரியமானவர்களே, உன்னோடு கூட இருந்தும் தேவன் உன் குடும்பத்தை நடத்துவார். உன்னோடு கூட இருந்து தேவன் உன் சபையை நடத்துவார். உன்னோடு கூட இருந்து தேவனே உன்னுடைய தொழில்களை நடத்துவார். உன்னோடு கூட இருந்து தேவனே உன் பொருளாதாரத்தை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. மோசேயோடு அவர் மரணம் வரைக்கும் இருந்தார். அதே போல உன்னோடும் உன் மரணம் வரைக்கும் இந்த வருடம் முழுவதும் உன்னோடு கூட இருந்து உன்னை நடத்துவார். எல்லா காரியத்திலும் மோசேயோட A to Z தேவன் தான். அதே போல உன்னோட A to Z தேவனாக தான் இந்த வருடம் இருப்பார். அல்லேலூயா. ஐயோ, தோற்று போயிடணும் இல்ல, தேவன் உன்னோட இருக்கிறார். நீ ஜெயிப்பாய், நீ ஜெயம் பெறுவாய். ஏனென்றால் வாக்கு, நான் உன்னோடு கூட இருப்பேன், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை நான் கைவிடுவதும் இல்லை. நான் மோசேயோடு இருந்தது போல நான் உன்னோடு கூட இருப்பேன்னு சொல்லியிருக்கிறார். அதனால நீ ஜெயிப்பாய். ஐயோ, நான் அவமானப்பட்டுருவானோ? இல்ல, அவமானப்படுறது போல தோணும், ஆனா அவமானப்பட மாட்டேன். ஐயோ, நான் கண்ணீர் வடித்து விடுவேனோ? இல்ல. ஐயோ, எனக்கு அந்த இடத்துல அசிங்கமாயிருமோ? இல்லை. எனக்கு நஷ்டமாயிருமோ? இல்லை. நீ எதை குறித்து பயப்பட வேண்டாம். மோசேயோடு இருந்தது போல உன்னோடு கூட தேவன் இருப்பேன்னு சொல்லுகிறார். அப்படி சொல்லுகிற தேவன் நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை என்றும் கைவிடுவதும் இல்லை என்று சொல்லுகிறார். அதனால இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு பிரியமானவர்களே, தைரியமா இருங்க. அவர் உங்களோடு கூட இருக்கிறார். அவர் நம்மோடு இருக்கும் பொழுது என்ன ஆகும் என்றால், யோசுவா 1ஆம் அதிகாரம் 5வது வசனத்தை படிக்கலாமா திரும்ப?
இருக்கும் நாளெல்லாம்
ஆமென். நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம்
ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை.
ஒருவனும் உனக்கு முன்பதாக எதிர்த்து நிற்பதில்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சர்வ வல்லமை உள்ள தேவன், வானத்தையும் பூமியையும் படைத்தவர், எல்லாம் அவருடைய கட்டளைக்கு கீழ் அடங்கி இருக்கக்கூடிய அந்த தேவன் உன்னோடு கூட இருக்கும் பொழுது ஒருவனும் உனக்கு விரோதமாக எதிர்த்து வந்தாலும் நிற்பதில்லை. அல்லேலூயா. ஒரு வழியா வர்றாங்க, ஏழு வழியா ஓடுவாங்க. பொய் என்னும் ஒரு வழியா வருவாங்க, ஏழு வழியா ஓடுவார்கள். அவமானப்படுத்தணும் ஒரு வழியா வருவாங்க, ஏழு வழியா ஓடுவார்கள். சண்டையிடணும் ஒரு வழியா வருவார்கள், ஏழு வழியா ஓடி போவார்கள். தேவையில்லாத பிரச்சனை பண்ணணும், அசிங்கப்படுத்தணும், இதை கோல் மூட்டி விடணும், புறம் போடணும், ஆமென். எந்த வழியில வேணாலும் வருவார்கள், ஆனால் ஏழு வழியாய் ஓடி போவார்கள். ஏனென்றால் நீ உயிரோடு இருக்கும் நாள் வரைக்கும் ஒருவனும் எதிர்த்து உனக்கு முன்பதாக நிற்க முடியாது. ஏனென்றால் மோசேயோடு இருந்த தேவன் உன்னோடு இருக்கிறார். ஏன் உன்னோடு இருக்கிறார் என்றால் அவர் வாக்கு பண்ணியிருக்கிறார், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று. ஹல்லேலூயா. இந்த வாக்கு தத்தத்தை பிடித்து கொண்டு, ஆண்டவரே இந்த வருடம் முழுவதும் என்ன நடத்துங்கப்பா, மோசேயோடு இருந்தது போல என்னோடு இருப்பேன்னு சொன்னீங்கல்ல, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்னீங்கல்ல, எல்லா சூழ்நிலையிலும், எல்லா என் கண்ணீரின் நேரத்திலும், என் உபத்திரவத்தின் நேரத்திலும், என் வியாதியின் நேரத்திலும், என் வறுமையின் நேரத்திலும், என் பலவீனங்கள் என்னை சூழும் பொழுதும், எல்லா நேரங்களும் மனிதர்கள் என்னை கைவிட்டாலும்பா, நீங்க என்னை கைவிடாம இந்த வாக்கு தத்தத்தின்படியே என்னை நடத்துங்க என்று சொல்லி தேவன் சந்நிதியில உங்களை ஒப்பு கொடுக்கும் பொழுது நிச்சயம் இந்த வாக்கு தத்தம் இந்த வருடம் ஆம் என்றும் ஆமென் என்றும் நிறைவேறும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த இயேசு, அந்த தேவன் நம்மளோடு இருப்பதினால் நமக்கு என்ன பலன் இருக்கும் என்றால், நீ பலம் கொண்டு திடமனதாய் இருப்பாய். ஹல்லேலூயா. அதனால நீங்க எப்படி இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்கிறார். அதே யோசுவா 1ஆம் அதிகாரம் 6வது வசனத்தை திரும்ப படிக்கலாம்.
பலங்கொண்டு திடமனதாயிரு.
போதும், பலம் கொண்டு திடமனதாயிரு. நான் இருக்கிறேன், அதனால நீ பலம் கொண்டு திடமனதாயிரு. மோசேயோடு இருந்த தேவன் நான் உன்னோடு இருக்கிறேன், அதனால நீ பலம் கொண்டு திடமனதாயிரு. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்ன தேவன் உன்னோடு கூட இருந்து உன்னை விட்டு விலகவும் மாட்டேன், உன்னை கைவிடவும் மாட்டேன். கஷ்டம் வரும்பொழுது, தேவையில்லாத சூழ்நிலை உன்னை நெருக்கும் பொழுது, சோதனை வரும் பொழுது நீ துவண்டு போகாத, நடுங்காத, வேதனைப்படாத, கவலைப்படாத, பலம் கொண்டு திடமனதாயிரு. வாக்கு பண்ண தேவன் நான் இருக்கிறேன்னு அந்த வாக்கு தத்தத்தை பிடித்து கொண்டு இரு, நான் உன்னை நடத்துவேன். நான் மோசேயோடு இருந்து மோசேயை கொண்டு இஸ்ரவேல் ஜனத்தை அற்புதமா நடத்தினது போல உன் வீட்டை நடத்துவேன், உன் பிள்ளைகளை நடத்துவேன் உன்னோடு இருந்து, உன் குடும்பத்தை நடத்துவேன் உன்னோடு கூட இருந்து, உன் சபையை நடத்துவேன் உன்னோடு கூட இருந்து. அதனால் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பிரியமானவர்களே, என்ன சூழ்நிலை வந்தாலும் நீ பலம் கொண்டு திடமனதாயிரு. ஏனென்றால் உனக்கு வாக்கு பண்ண தேவன் உன்னோடு கூட இருக்கிறார். உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை என்றும் கைவிடுவதும் இல்லை என்று சொன்ன மோசேயோடு இருந்தது போல உன்னோடு கூட இருப்பேன் என்று சொன்ன தேவன் ஒருவன் உனக்கு எதிர்த்து நிற்பதில்லை என்று சொன்ன தேவன் உன்னோடு கூட இருப்பதினால் அந்த வாக்குத்தத்தத்தை பிடித்துக் கொண்டு பலம் கொண்டு திடமனதாயிரு. அந்த வாக்குத்தத்தத்தின் மேல் விசுவாசம் வைத்து அந்த வாக்குத்தத்தத்தை அனுதினமும் சொல்லி ஜெபித்துக் கொண்டு பலம் கொண்டு திடமனதாயிரு. நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடு இருப்பேன் என்று தேவன் சொல்லுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இரண்டாவதாக எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் 42ஆம் அதிகாரம் 11வது வசனம்.
நீங்கள் பயப்படுகிற பாபிலோன் ராஜாவுக்கு பயப்பட வேண்டாம்.
நீங்கள் பயப்படுகிற பாபிலோன் ராஜாவுக்கு பயப்பட வேண்டாம். நீங்க பயப்படுகிறவர்களுக்கு பயப்பட வேண்டாம். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று வாக்கு பண்ண தேவன் உங்களோடு கூட இருப்பதினால், உங்களுக்காக கல்வாரி சிலுவையில பலியான அதே தேவனாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களோடு கூட இருப்பதினால், நீங்க பயப்படுகிற பாபிலோனின் ராஜாவுக்கு, அதாவது நீங்க பயப்படுகிற பாபிலோன் ராஜாவாகிய கிரியைகளுக்கு, அவங்களுடைய செயல்களுக்கு, பிசாசின் கிரியைகளுக்கு, பிசாசின் பிள்ளைகளின் செயல்களுக்கு, வியாதிகளுக்கு, கொள்ளை நோய்க்கு, பஞ்சங்களுக்கு, இன்னும் என்னென்ன ஒரு விரோதமாக நடக்கிறதோ எல்லா கிரியைகளுக்கும் நீ பயப்பட வேண்டாம். எதை கண்டு நீ பயந்து கொண்டிருக்கிறாயோ அந்த எல்லா சூழ்நிலையை கண்டும் நீ பயப்பட வேண்டாம். ஒருவேளை மனிதனை கண்டு பயப்படலாம், அல்லது உனக்கு விரோதமாக எழும்பி இருக்கிற துஷ்ட கிரியைகளை கண்டு பயப்படலாம், அல்லது பிசாசுக்கு பயப்படலாம், வியாதிக்கு பயப்படலாம், அல்லது உனக்கு விரோதமாக ஏதாவது ஒரு செயல் செய்திருந்தால் எந்த கிரியைக்கு வேணாலும் நீ பயந்து கொண்டு இருக்கலாம். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உனக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நான் மோசேயோடு எப்படி இருந்தேனோ அப்படி இருந்து உன்னை வழி நடத்தி எல்லா தீங்குக்கும், எல்லா பிரச்சனைகளுக்கும், எல்லா கொள்ளை நோய்களுக்கும், எல்லா நிந்தனைகளுக்கும், உனக்கு விரோதமாய் எழும்பி வரும் எல்லா செயல்களுக்கும் விலக்கி உன்னை வழி நடத்துவேன். அதனால நீ பயப்படுகிற எந்த கிரியைக்கும் பயப்பட வேண்டாம். உன்னை எதிர்த்து வருகிற ஒன்றுமே உனக்கு எதிர்த்து நிற்பதில்லை. அதனால் நீ பயப்படுகிற காரியங்களுக்கு பயப்படாதே என்று தேவன் சொல்லுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த புதிய வருடத்துல முதலாவதாக தேவன் உங்களுக்கும் எனக்கும் வாக்கு பண்ண வாக்குத்தத்த வசனம் என்னவென்றால், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. யோசுவா 1ஆம் அதிகாரம் 5வது வசனம். எப்படி நம்மோடு இருப்பார் என்றால், மோசேயோடு இருந்தது போல் உன்னோடு கூட இருப்பார். யோசுவா 1ஆம் அதிகாரம் 5வது வசனம். அவர் நம்மோடு இருக்கும் பொழுது என்ன நடக்கும் என்றால், யோசுவா 1ஆம் அதிகாரம் 5வது வசனம், ஒருவனும் எதிர்த்து நிற்பதில்லை. அதனால் நீ பலங்கொண்டு திடமனதாயிரு. அதனால யோசுவா 1ஆம் அதிகாரம் 6வது வசனம். அதனால நீ பயப்படுகிற எல்லா கிரியைகளுக்கும் பயப்பட வேண்டாம். எரேமியா 42:11, பலம் கொண்டு திடமனதாயிரு. அவர் உனக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை பிடித்துக் கொண்டு பலம் கொண்டு திடமனதாயிரு. அதை விசுவாசித்து அதன் மேல நீ கரம் வைத்து ஜெபித்துக் கொண்டு பலம் கொண்டு திடமனதாயிரு. இரண்டாவதாக, அவர் உன்னோடு கூட இருப்பதினால் நீ பயப்படுகிற எந்த கிரியைகள் கொண்டும் நீ பயப்பட வேண்டாம். இந்த வாக்குத்தத்தத்தை பிடித்துக் கொண்டு அனுதினமும் ஜெபம் பண்ணுங்க. அது உங்கள் வாழ்க்கையிலும் உங்க குடும்பத்திலும் இந்த வருடம் முழுவதும் நிறைவேறும். இந்த வார்த்தையின் மூலமாக ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.